ஓமலூர் புனித இராயப்பர் சின்னப்பர் திருத்தலத்தில் நடைபெற்ற புனித வெள்ளி பெரிய சிலுவை பாதையில் திரளான கிறிஸ்துவர்கள் பங்கேற்று பிரார்த்தனை. இயேசுநாதர் கல்வாரி மலைக்கு சிலுவையை சுமந்து சென்று சிலுவையில் அறையப்பட்டு மரித்த நிகழ்வை புனித வெள்ளியாக உலகம் முழுவதும் கிறிஸ்துவர்கள் அனுசரிக்கின்றனர். இதன் அடிப்படையில் சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த RC செட்டிப்பட்டியில் உள்ள பழமை வாய்ந்த புனித ராயப்பர் சின்னப்பர் திருத்தலத்தில் புனித வெள்ளி தினம் அனுசரிக்கப்பட்டது. இதில் இயேசுநாதர் காட்டிக் கொடுக்கப்பட்டு சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுதல் வரை உள்ள 14 நிகழ்வுகளை நினைவு கூறும் வகையில் பெரிய சிலுவை பாதை சடங்கு நடைபெற்றது. இந்த பெரிய சிலுவை பாதையில் மரத்தினால் செய்யப்பட்ட சிலுவையை பங்கு தந்தை ஜோசப் பால்ராஜ் சுமந்து சென்று சிலுவை பாதை பிரார்த்தனையை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கல்வாரி மலைக்கு இயேசுநாதர் சிலுவையை சுமந்து சென்றதை நினைவு கூறும் வகையில் அருட்பணியாளர்கள், ஆண்கள், பெண்கள் என 14 இறை பக்தர்கள் ஆலயத்திலிருந்து தொடங்கி அருகில் உள்ள பள்ளி மைதானத்தில் அமைக்கப்பட்டிருந்த 14 ஸ்தலத்திற்கும் மரச்சிலுவையை சுமந்து சென்றனர். மேலும் இவர்களை பின்தொடர்ந்து சென்ற கிறிஸ்துவ மக்கள் ஒவ்வொரு ஸ்தலத்திற்கும் இயேசுநாதரின் சிலுவை பாடுகளை நினைவு கூர்ந்து பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். பெரிய சிலுவை பாதையின் இறுதியில் அங்கு கூடியிருந்த கிறிஸ்துவ மக்களிடம் பேசிய பங்கு தந்தை ஜோசப் பால்ராஜ், இயேசுநாதரின் சிலுவை பாடுகளின் நோக்கம் குறித்தும் அவர் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து நடந்தது போல நாமும் கடவுளுக்கும் பெற்றோருக்கும் கீழ்ப்படிதலுடன் நடந்து வரும் உயிர் பெருவிழாவை உள்ளத்திலும் இல்லத்திலும் மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும் என வாழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து பெரிய சிலுவை பாதை நிகழ்வில் பங்கேற்ற மக்களுக்கு புனிதராயப்பர் சின்னப்பர் திருத்தலத்தின் சார்பாக நீர்மோர் வழங்கப்பட்டது.
அப்படி என்று சொல்லுகின்ற பொழுது இயேசுவின் பாடுகளிலே முழுமையாக பங்கெடுத்து அந்த ஆன்மீக பயணத்திலே நாமும் செல்வோம் என்று உறுதியெடுத்து இப்பொழுது நிறைவு செய்கின்றோம். நினைச்சு பாருங்க, நம் ஆண்டவர் இயேசுவினுடைய பாடுகள் இரவிலிருந்து அந்த பயணம் ஆரம்பித்து விட்டது. நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளுமே அந்த உயிர்ப்பின் விழாவாக மாற வேண்டும் என்று சொன்னால், நான் சொன்னது போல பெற்றோர்களையும் மதித்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த இயேசு பாடலை சிந்திப்போம், தியானிப்போம். அப்படி வல்லமையோடு அந்த உயிர்ப்பின் விழா நாளன்று மகிழ்ச்சியை கொண்டாட வேண்டும். வார்த்தையில் அல்ல, உள்ளத்தில் இருக்க வேண்டும், இல்லத்திலும் இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான மகிழ்ச்சி.